Hi friends, ஐ நர்த்தனி சீரியல் இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான அப்புறமா தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். இப்போது இங்கே சோழன் வந்துட்டு நிலாவுடைய ரூமில் தூங்க போயிடுறாங்க. இதுக்கப்புறம் தூங்கி எழுந்திரிச்சு மறுநாள் காலையில் இங்கே மனோகரும் தாசும் வந்து பயங்கர கோவத்தில் இருக்காங்க. சோழன் வந்துட்டு நிலாவுடைய ரூமில் தூங்கி எழுந்திரிச்சிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தான் வந்துட்டு இவனை சும்மாவே விடக்கூடாது, ஏதாச்சும் பண்ணணும், இவனை இங்கேருந்து துரத்தி அடிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மனோகர் வந்து பயங்கரமாக வந்து மாஸ்டர் பிளான் போடுறாங்க. அப்போ தான் வந்துட்டு தாசும் மனோகரும் வந்து பார்த்திங்க அப்படின்னா தனியாக போயிட்டு ஒரு பிளான் போடுறாங்க. இந்த மாதிரி நாம் வந்துட்டு சோழனை பெரிய சிக்கலில் மாட்டி விடலாம், அப்போ தான் நிலாவுக்கும் சோழன் மேலே தப்பாக அபிப்பிராயம் வரும், சோழனை பிரிச்சிடலாம் நிலா கிட்ட இருந்து அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் பிளான் போடுறாங்க. அதுக்கு என்ன பண்ணலாம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிஸ்னஸுக்காக பணம் கொடுக்கணும், அப்போ வந்துட்டு உனக்கு கால் அடிபட்டிருக்க மாதிரி பிளான் போட்டு அவனை அனுப்பி நம்ம ஆளுங்களவே அனுப்பி அந்த பணத்தை திருட வச்சு அந்த பழியை வந்துட்டு சோழன் மேலே போடலாம் அப்படின்ற மாதிரி இவங்க வந்துட்டு பெரிய பிளானாக போடுறாங்க. சரிங்கப்பா அதுபடியே எல்லாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அடுத்தபடியாக இங்கே தாஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா காலில் அடிபடுற மாதிரி ஆக்ஷன் வந்து பண்ணுறாங்க. படிக்கட்டில் இறங்கி வந்துடும்போது அப்படியே தடுக்கி விழுந்துடுற மாதிரி விழுந்துடுறாங்க. நிலா இருக்கும்போதே நிலா கண் முன்னாடியே வேணும்னு இந்த மாதிரி பண்ணுறாங்க. அப்போ தான் வந்துட்டு இங்கே நிலா பதறி அடிச்சு போய் தாஸை வந்துட்டு அண்ணா என்ன ஆச்சுன்னா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து பார்க்குறாங்க. பார்த்தா கால் அடிபட்டிருக்கு, என்னென்ன இப்படி அடிபட்டிருக்கு, பார்த்து வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நிலா வந்து ரொம்ப பதறாங்க. அதுக்கப்புறம் இங்கே வீட்டில் மதி, தேன் இவங்க எல்லாருமே வந்துட்டு மனோகர், சோழன் எல்லாருமே வந்துட்டு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிறாங்க. இதுவும் வேணும் உனக்கு, இன்னமும் வேணும்டா அப்படின்ற மாதிரி இங்கே சோழன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நினைக்கிறாங்க. என்னென்ன மேல்காயும் லேசாக தான் இருக்குது, ரொம்ப வலிக்குதானே அப்படின்னு சொல்லிட்டு, ஆமா நிலா உள்ளே ஏதோ கிராச் ஆயிடுச்சு போல இருக்குது, ரொம்ப வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறாங்க. சரி வாண்ணா ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைம்மா பரவாயில்ல, அதெல்லாம் சரியாயிடும், சாதாரண சுளுக்கு தானே, சுளுக்கு தையில போட்டால் சரியாயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைண்ணே நீ சரி வா உட்கார வந்து ரெஸ்டட் அப்படின்னு சொல்லிட்டு அவரை கூட்டிகிட்டு வந்து இங்கே டேபிளில் வந்து உட்கார வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் தேன் வந்துட்டு தண்ணி எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க, இதை குடிங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கப்புறம் ரொம்ப வலிக்குதா அப்படின்னு வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ தான் மனோகரதாசன் கண்ணிலே சைகை பண்ணுறாங்க. இப்போ வந்துட்டு மனோகர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவருக்கு ஒரு கால் வர்ற மாதிரி எடுத்து பேசுகிறாங்க, பிஸ்னஸ் விஷயமா பேசுகிற மாதிரி. இதுக்கப்புறம் வந்துட்டு தாஸ் கிட்ட சொல்கிறாங்க, நம்ம ஆஃபீஸ்லேருந்து ஃபோன் பண்ணியிருந்தாங்கடா, அது நம்ம வந்துட்டு பெரிய ப்ராஜெக்ட்காக பிஸ்னஸ் பேசியிருந்தோம்ல, அதுக்கான அமௌண்ட்டு தான் கொடுக்கணுமா, இப்போ உனக்கும் காலில் அடிபட்டிருக்கு, யாரடா போவான், பேசாமல் கேன்சல் பண்ணிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு, பா என்னப்பா சொல்கிறீங்க, அவ்வளோ பெரிய பிஸ்னஸ் பா அது, அவ்வளோ லாபம் வரும் நம்மளுக்கு, இந்த கான்ட்ராக்டை எதுக்காக நம்ம விட்டு கொடுக்கணும், வேணாப்பா நாமளே எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு, இல்லைடா உனக்கும் காலில் அடிபட்டிருக்குல்ல, எப்படி இந்த பணத்தை எடுத்துகிட்டு போய் கொடுக்கறது அப்படின்ற மாதிரி இங்கே மனோகர் வந்து தாசும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் டேய் நம்ம மாப்பிள்ளை இருக்காருல்ல, அவர் எடுத்துகிட்டு போய் கொடுத்துட்டு வந்துடுவாருடா, நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இங்கே ஆமாங்க அவ்வளோ பெரிய பிஸ்னஸ், அதை எப்படிங்க விடுறது, இப்போ எவ்வளோ லாபம் கிடைக்கும் நம்மளுக்கு அந்த பிஸ்னஸில், அதை எப்படி விட்டு கொடுக்கறது, திடீர்னு இது அந்த ஆஸ்க்கு வேறு இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அவங்க மதியமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்போ தான் வந்துட்டு சரி சரி நீங்கள் போயிட்டு வந்துடுறீங்களா, வெளியாள் யாரையும் நம்பி கொடுக்கவும் அனுப்பி வைக்கவும் முடியாது அப்படின்ற மாதிரி இங்கே மனோகர் வந்துட்டு பிளானை அப்படியே வந்துட்டு இங்கே சோழன் பக்கம் திருப்புறாங்க. அப்போ தான் சோழனுக்கு சந்தேகமாக வருது, என்ன இது சரியில்லையே, என்ன திடீர்னு இவ்வளோ பணத்தை நம்மக்கிட்ட கொடுக்குறாங்க, அதுவும் பிஸ்னஸ் விஷயம் வேற சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ போயிட்டு வந்துடு மாப்பிள்ள, வேற ஆளை நம்பி கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ தான் வந்துட்டு சோழன் வந்து யோசிக்கிறாங்க. இங்கே நிலாவுமே வந்துட்டு அப்பா தான் அவ்வளோ தூரம் சொல்கிறாரு இல்லைங்க, நீங்கள் போயிட்டு வந்துடுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை நிலா, அவ்வளோ பணம் நான் எப்படி எடுத்துகிட்டு போகிறது, அதுவும் பிஸ்னஸ் இல்லைன்னு வேற சொல்கிறாங்க, எனக்கு அதை பற்றி எதுவுமே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதெல்லாம் நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க மாப்பிள்ள, எங்கள் ஆள் ஒருத்தர் அங்கே நிற்பார், நான் உங்களுக்கு ஒரு அட்ரஸ் கொடுக்குறேன், அந்த அட்ரஸில் நீங்கள் இந்த பணத்தை எடுத்துகிட்டு போய் சேஃப்டியாக கொடுத்தா மட்டும் போதும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நிலாவே சொல்கிறதுனால இங்கே சோழனை மறுக்க முடியாமல் சரி அப்படின்னு சொல்லிடுறாங்க. இப்போ சோழன் அந்த பணத்தை பையில தான் போட்டு கொடுக்குறாங்க நிலாவுடைய கண் முன்னாடியே கட்டு கட்டாக பணம் வச்சுக்கிட்டு. அப்போது அந்த பணத்தை எடுத்துக்கிட்டு சோழன் வந்து நான் போயிட்டு வரேங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. இப்போது அவங்க போனதுக்கப்புறம் மனோகரதாசன் சிரிக்கிறாங்க. இப்போ வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா சோழன் வந்துட்டு காரில் அந்த பணத்தை எடுத்து வச்சுட்டு கிளம்புறாங்க. கிளம்பி போய்கிட்டு இருக்கும்போதே வந்து பார்த்தீங்க அப்படின்னா சோழனுக்கு வந்துட்டு ஏதோ சந்தேகமாக இருக்குது, நம்மளை நம்பி இவ்வளோ பணத்தை கண்டிப்பாக கொடுக்க மாட்டார், இவரோட பிளான் என்னன்னு தெரியலையே, நிலாவையும் என்னையும் பிரிக்கணுன்றதுக்காக இவர் என்னென்னமோ பிளான் போடுறாரு போல இருக்குது, அதில் இதுவும் ஒன்று தான் நினைக்கிறோம், பெரிய பிளானாக போடுறாரு, என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளோ பணம் வந்துட்டு சேஃப்டி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சோழன் வந்துட்டு பணத்தை வந்து இடம் மாற்றி வச்சிடுறாங்க. அந்த பேக்கில் வேற ஒரு பொருள் வச்சுட்டு பணத்தை எல்லாம் வந்துட்டு வேறு பேக்கில் போட்டு சேஃப்டியாக வந்து பார்த்திங்க அப்படின்னா முன்னாடி வந்துட்டு சோழன் வந்துட்டு சீட்டு கடையில் வந்துட்டு ஒளிச்சு வச்சிடுறாங்க. இப்போது அந்த பணத்தை எடுத்துகிட்டு போயிட்டுருக்காங்க. அப்போது வழியில் வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா ஒருத்தர் வந்துட்டு ஸ்கூட்டியில் அடிபட்டு விழுந்திருக்க மாதிரி விழுகிறாரு. அப்போது அது அவருமே வந்துட்டு தட்டு தடுமாறி எழுந்திரிச்சு நிற்கிற மாதிரி நிற்கிறாரு. சோழன் வந்துட்டு உடனே பதறி போய் யாரோ கீழே விழுந்துட்டாருங்க போல இருக்கு, அவருக்கு ஹெல்ப் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காரை நிறுத்தினதும் இறங்கி டோரை கூட லாக் பண்ணாமல் அவசரத்தில் ஓடி போயிடுறாங்க. ஓடி போய் என்னாச்சு சார் அப்படின்னு சொல்லிட்டு, சார் ஒன்றும் இல்லை, கீழே விழுந்துட்டேன், அடிபட்டுருச்சு அப்படின்னு. சார் ரொம்ப அடிபட்டுச்சா, நான் வேணா ஆம்புலன்ஸ்க்கு கால் பண்ணவா அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. இல்லை தம்பி பரவாயில்ல, எனக்கு கொஞ்சம் தண்ணி மட்டும் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்போ சரிங்க சார் இரு எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு திரும்புகிறாங்க. அவர் சட்டுன்னு சோழன் திரும்பின உடனே இந்த பின்னாடி ஒளிஞ்சிருக்க மனோகரோட ஆட்கள்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அடியாட்கள் அவங்க எல்லாருமே வந்துட்டு இங்கே சோழனை வழி மறித்து சோழனுடைய கைகள் எல்லாம் பிடிச்சிக்கிறாங்க. அந்த பக்கம் ஒருத்தர் பைக்கில் வராங்க. அவருமே வந்துட்டு டோர் ஓப்பன் பண்ணி பணத்தை எடுத்துகிட்டு போகிறாங்க. ஐயோ அவ்வளோ பணம், டே இங்கே பாருடா, ஐயோடா இங்கே பாருடா, தப்பு பண்ணுற, என்னடா எடுத்துகிட்டு போகிற கார்லேருந்து அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சோழன் வந்து ரொம்ப பதறாங்க. அப்போ தான் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா இங்கே பணத்தை எடுத்துகிட்டு போயிடுறாங்க அவங்க. அதுக்கப்புறம் இங்கே சோழனை கீழே தள்ளி விட்டுட்டு இவங்களும் வந்து தப்பிச்சு ஓடிடுறாங்க. அது வரைக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்போ இது எல்லாமே ட்ராமா தானா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சோழன் ரொம்ப பயப்படுறாங்க. இப்போ என்ன பண்ணுறது, பணம் வந்துட்டு திருடிட்டு போயிட்டானே, என்ன ஒரு பதில் சொல்கிறது அப்படின்ற மாதிரி இங்கே சோழனும் யோசிக்கிறாங்க. இதுக்கப்புறம் இன்னொரு பக்கம் அங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக வந்துட்டு மனோகருக்கும் தாஸ்க்கு வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஃபோன் வருது. அவங்களும் அட்டன் பண்ணி பேசுகிறாங்க. அதுக்கப்புறம் வெளியில் போயிட்டு டவர் ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு வராங்க. நம்ம சோழன்கிட்ட பணம் கூட சொல்ல அந்த ஆள் தான் ஃபோன் பண்ணுறாரு. நான் என்ன ஏது பணம் வந்து சேர்ந்துச்சா பேசிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. போயிட்டு அவங்கக்கிட்ட கொஞ்ச நேரம் பேசிட்டு வெளியே வந்து பேசிட்டு வர மாதிரி ட்ராமா பண்ணுறாங்க. ட்ராமா பண்ணிட்டு வந்துட்டு இங்கே மனோகர் கிட்ட வந்துட்டு சொல்கிறாங்க. அப்போ எல்லாரும் உட்காந்து டைனிங் டேபிளில் சாப்பிட்றாங்க. அப்போ தான் வந்துட்டு பா நம்ம கொடுக்க வேண்டிய ஆளுக்கு இன்னும் பணம் போய் சேரலையாம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு, என்னடா சொல்கிற, மாப்பிள்ளை எப்போவோ கிளம்பி போயிட்டாரு, அவர் இந்நேரம் பணத்தை கொடுத்துட்டு திரும்பி வந்திருக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு, இல்லைப்பா இப்போ தான் அங்கேருந்து கால் பண்ணாங்க, பணத்தை வந்து எடுத்துகிட்டு போகலையாம் சோழன், அப்போது அந்த பணம் எங்கேப்பா போயிருக்கோம், சோழன் எங்கே போயிருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே உங்கள் தாஸ் வந்துட்டு கேட்க ஆரம்பிச்சிடுறாங்க. அப்போ இங்கே மதி, தேன், வீட்டில் நிலா எல்லாருக்குமே ரொம்ப பதற்றமாயிடுது. பணத்தை எடுத்துகிட்டு போய் கொடுக்கல அப்படின்னு உடனே இதுக்கப்புறம் யாருக்குமே சாப்பாடை கூட பிடிக்கிறதே இல்லை. போய் சோஃபாவில் உட்காந்துக்கிட்டு பணம் என்ன ஆயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. அப்புறம் நீ வேணா மாப்பிள்ளைக்கு ஃபோன் பண்ணு பாருமா, மாப்பிள்ளை ஏதாவது டிராஃபிக்கில் எது இருக்காரு என்னவோ, அவர் கண்டிப்பாக பணத்தை கொடுத்துருவாரு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஃபோன் பண்ணாலும் சுவிட்ச் ஆஃப்னு வருது. நிலாவுமே வந்துட்டு ரொம்ப டென்ஷன் ஆயிடுறாங்க, என்ன ஆயிருக்கும் சோழனுக்கு அப்படின்னு சொல்லிட்டு, பா ஃபோன் பண்ணாலே எடுக்கலப்பா அப்படின்னு சொல்லிட்டு, என்னம்மா இப்படி சொல்கிற, மாப்பிள்ளை எதுக்காக ஃபோனை எடுக்காமல் இருக்காரு, பணத்தை கொடுக்கலன்னு பார்ட்டி வேறு ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க, என்னாச்சுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப யோசிக்கிறாங்க. அப்போ தான் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா இங்கே ஒருவேளை பணத்தை வந்துட்டு அவனே எடுத்துகிட்டு ஓடி போயிருப்பானோ அப்படின்ற மாதிரி இங்கே தாஸ் வந்து சொல்ல ஆரம்பிச்சிடுறாங்க. இதை கேட்டதும் நிலாவுக்கு பயங்கர அதிர்ச்சி ஆகிடுது. இங்கே மனோகர் உள்ளுக்குள்ளே ரொம்ப சிரிக்கிறாரு. இப்போ என்னடா சொல்கிற நீ அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாப்பா பணத்தை இவ்வளோ நேரம் எங்கே எடுத்துகிட்டு போய் கொடுக்கல அப்படின்னா என்ன மொத்தமாக அவ்வளோ பணத்தையும் பார்த்ததும் எடுத்துக்கிட்டு ஓடிட்டானா அவன் அப்படின்ற மாதிரி பேசுகிறாங்க. ஏய் இங்கே பாருடா, நீ மாப்பிள்ளையை பற்றி தப்பாக பேசாத, மாப்பிள்ளெல்லாம் அப்படிப்பட்டவர் கிடையாது அப்படின்ற மாதிரி இங்கே மனோகருமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பா இல்லைப்பா ஒன்றும் இல்லாத பிச்சைக்கார பையன் நம்ம வீட்டில் 5க்கு 10க்கும் டிரைவர் வேலை பார்த்தவன் தானே அவன் அவ்வளோ பணத்தையும் மொத்தமாக பார்த்ததும் நம்மளுக்கு இதுதான் லக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிலாவை விட்டுட்டு பணத்தை எடுத்துகிட்டு ஓடி இருப்பானோ அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. இங்கே நிலா வந்துட்டு பயங்கரமாக வந்து கோவம் வந்து, இல்லை அப்படியெல்லாம் இல்லை, சோழன் வந்து அப்படிப்பட்டவர் கிடையாது, அவர் ஜாலி டைப், நல்லா பேசுவார், கொஞ்சம் கொஞ்சம் பொய் சொல்வாரே தவிர அவருக்கு திருடுற பழக்கம் அவருக்கு இல்லவே இல்லை, அவர் வந்து பணத்தை எடுத்திருக்க மாட்டார். பா நீங்கள் பாருங்கப்பா, சோழன் மேலே அண்ணன் தேவையில்லாமல் பழி போடுறான், நீங்களாச்சும் சொல்லுங்கப்பா அப்படின்னு. டே தாசு இங்கே பாருடா, சோழன் அப்படிப்பட்டவன் இல்லைடா அப்படின்னு சொல்லிட்டு, பா நீங்கள் இருங்கப்பா, அவ்வளோ பணத்தையும் அவன் தான் எடுத்துகிட்டு போயிருப்பான் அப்படின்ற மாதிரி இங்கே தாஸ் வந்து திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இப்போ நிலா வந்து ரொம்ப பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. சோழனுக்கு திரும்ப திரும்ப கால் பண்ணுறாங்க, கால் எடுக்கிறதே இல்லை. கரெக்டாக இவங்க பேசிகிட்டு இருக்க அந்த சமயத்தில் சோழன் திரும்பி வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்தால் இங்கே எல்லாரும் ஒரு மாதிரியாக இருக்காங்க. இங்கே சோழன் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா வந்து நிற்கிறாரு. என்னப்பா சோழா, எங்கே போயிருந்த நீ? பணம் நீங்கள் கொடுக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பார்ட்டி வந்து கால் பண்ணியிருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இல்லைங்க, நான் அங்கே போனேன், அங்கே யாரும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன அங்கே யாரும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பணத்தை நீயே உன் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிட்டியா? நீ எடுத்துகிட்டு போய் செலவு பண்ணிட்டியா? என்ன இவ்வளோ நேரம் ஆச்சு பணத்தை எடுத்துகிட்டு போய் கொடுக்காம திருடிட்டியா அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்கிறாங்க. ஏங்க நடந்தது என்னன்னு நான் சொல்கிறத ஒரு நிமிஷம் கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சோழன் வந்து சொல்கிறாங்க. என்னதான் நடந்திருக்கும், நீ என்ன பணத்தை கொடுத்தியா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தாஸ் வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் வந்துட்டு நிலாவுமே இருந்துக்கிட்டு, என்னாச்சுங்க உங்கள் ஃபோனு சுவிட்ச் ஆஃப்னு வருது, நீங்கள் பணத்தையும் எடுத்துகிட்டு போய் கொடுக்கவே இல்லையா? அவங்க கால் பண்ணாங்க, நீங்கள் பணத்தை கொடுக்காததும் இங்கே என்னென்னமோ நடக்குது, என்னென்னமோ பிரச்சனை ஆயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. ஏங்க நான் பணத்தை கொடுக்கறதுக்காக போனேன், அங்கே பணம் கொடுக்குற பார்ட்டி இல்லைங்க, அதனால நான் திரும்பி வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. திரும்பி வந்துட்டீங்களா, அப்போ பணம் எங்கங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்போ தான் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா இங்கே கரெக்டாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா சோழன் பணத்தோட வந்து பணப்பையோடு நிற்கிறாங்க. அப்போ பார்த்ததும் இங்கே மனோகருக்கும் தாஸ்க்கும் பயங்கர அதிர்ச்சி ஆகிடுது. ஏன்னா வந்துட்டு அங்கே தாஸ் வந்து சாப்பிட்ருக்கும்போது கால் பண்ணது அந்த பிஸ்னஸ் பார்ட்டி கிடையாது, இந்த இவங்க வச்ச ரவுடி ஆளுங்க தான் வந்துட்டு ஃபோன் பண்ணி பணத்தை நாங்கள் திருடியாச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃபோன் பண்ணாங்க. அதை நம்பி இங்கே என்னென்னமோ பண்ணிட்டாங்க. தாஸும் மனோகரும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே சோழன் கையில் பைய பார்த்ததும் பயங்கர அதிர்ச்சி ஆகுது. அப்போ தான் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா இந்த கொடுங்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நிலாவும் வாங்கி எல்லாத்தையும் பார்க்குறாங்க. பார்த்தா பணம், பாருங்கப்பா நீங்கள் கொடுத்த அமைச்ச பணம் ஒரு ரூபா கூட குறையாம எல்லாமே அப்படியே இருக்குது. நீங்கள் தான் அவசரப்பட்டு சோழன் மேலே தப்பாக பேசிட்டீங்க. சோழனை நான் தான் சொன்னேன் இல்லைப்பா, சோழன் அப்படிப்பட்டவர் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு. அண்ணன் தான் சோழனை தப்பாக நினச்சிட்டாரு, அண்ணங்கிட்ட நீங்களாச்சும் சொல்லி புரிய வைங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. எப்படி இவன் பணத்தோடு வந்தான், நம்ம ஆளுங்க பணத்தை திருடிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணாங்க, இவன் பணத்தோடு வந்து நிற்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர அதிர்ச்சியில் ரெண்டு பேரும் முழிக்கிறாங்க. இப்போ அண்ணா அப்பா அண்ணனை சோழன்கிட்ட ஒழுங்கு மரியாதை சாரி கேட்க சொல்லுங்க. சோழனை கொஞ்ச நேரத்தில் அண்ணன் தப்பாக நினச்சி திருடன்லாம் வேற நினச்சிருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா நான் போய் இவங்கிட்ட சாரி கேட்கவா அப்படின்னு. டேய் என்னடா அவன் உன் தங்கச்சியோட புருஷன் தானே, அவன்கிட்ட நீ மன்னிப்பு கேட்கக்கூடாதா, கேள்றா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் மனோகர் வந்து சொல்கிறாங்க. எங்கள் மனோகர் சொன்ன மாதிரி தாஸ்மே வந்துட்டு சோழன் கிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க. இப்போதான் வந்துட்டு நிலா நீங்கள் நடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சோழன் வந்து ரூமுக்கு கூட்டிகிட்டு போடுறாங்க. என்ன என்னைய மாட்டி விட பார்க்குறீங்க, இதெல்லாம் உங்களோட பிளான் தானே, எனக்கு நல்லாவே தெரியும். நீங்கள் என்கிட்ட பணத்தை கொடுத்து அனுப்பும் போதே ஏதோ சந்தேகமாக இருந்துச்சு எனக்கு, அதனால தான்டா பணத்தை நான் வேற ஒரு இடத்துல மாற்றி வச்சேன் அப்படின்ற மாதிரி எங்கள் சோழன் வந்து மனசுக்குள்ளேயே நினச்சிக்கிட்டு போகிறாங்க. என்னையும் நிலாவையும் ஒரு காலமும் நீங்கள் ரெண்டு பேரும் பிரிக்கவே முடியாது. என்னை பிரிக்கிறதுக்காக, நிலாவை என்னையும் பிரிக்கிறதுக்காக எனக்கு திருட்டு பட்டம் கட்டுறீங்களா? இப்போ பார்த்தீங்களா, நிலா முன்னாடியே உங்களை என்கிட்ட மன்னிப்பு கேட்க வச்சுட்டேன் அப்படின்ற மாதிரி இங்கே சோழன் வந்து நினச்சிக்கிட்டே நிலா கூட ரூமுக்கு போகிறாங்க. இதோட இந்த எபிசோட் வந்து முடிச்சிருக்காங்க. நாளைக்கான எபிசோடில் நிலாவும் சோழனை கொஞ்சம் கொஞ்சமாக புரிஞ்சுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.